நம் வீடுகளில் நம் பிள்ளைகளுக்கு எதை சொல்லி வளர்க்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பா இந்த ஒண்ணை சொல்லி வளர்ப்போம். என்ன தெரியுமா? நல்லா படிமா, நல்லா படிப்பா தம்பி, எப்படியா நல்லா படிச்சிரு, ஆஹ் பாப்பா நல்லா படிமா. படிப்பு தான், கல்விதான் நம்மை உயர்த்தும் ஆயுதம். நம்ம எல்லா வீட்லயும் இதை சொல்லுவோமே, சொல்லித்தானே வளர்க்குறோம். ஆனா நான் இப்ப சொல்ல போற செய்தி உங்களுக்கு பேரதிர்ச்சியை தரக்கூடிய செய்தி. நம் பிள்ளைகளின் கல்வி கனவில், நம் பிள்ளைகளின் கல்வி கனவில் மண்ணை அள்ளி போட்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி அரசு. மோடி அரசு மண்ணள்ளி போட்டுருச்சு நம்ம பிள்ளைங்க கல்வி கனவில். அதை தாண்டி எப்படி வெளியில வர போறோம் அப்படிங்கிறதா இன்னைக்கு பிரதான சிக்கல். நீங்க பரபரப்பான செய்திகளை மட்டுமே பார்த்து பழகிய ஊடகங்களில் ஏதாவது சண்டை, அவர் என்ன சொன்னாரு, இவர் என்ன சொன்னாரு, இது என்ன, அதை தாண்டி இது மிக மிக முக்கியமான பிரச்சனை. உங்க பிள்ளைகளுடைய, உங்கள் பேர பிள்ளைகளுடைய வருங்கால சந்ததியினுடைய வாழ்வாதார பிரச்சனையை பத்தி நான் இப்ப பேச போறேன். ugc, அது என்ன சார் ஏதோ ஒண்ணு சொல்றாங்க, நான் கிளம்புறேன் சார், போகாதீங்க, வெயிட் பண்ணுங்க. university grants commission சட்ட திருத்த மசோதா வந்திருக்கிறது. சட்டப்பேரவையில எதிர்ப்பு, தமிழ்நாடு முழுவதும் போராட்ட களமா மாறி இருக்குது. அது என்னன்னு யாருக்காவது தெரியுமா? அது என்ன சிக்கல் நமக்கு தெரியுமா? ஏன் இதெல்லாம் செய்யறாங்கன்னு தெரியுமா? உங்கட்டு பிள்ளைங்களும் எங்கிட்டு பிள்ளைங்களும் ஏன் படிக்க கூடாதுங்கன்னு நினைக்கிறாங்க தெரியுமா? யார் அப்படி நினைக்கிறா தெரியுமா? என்னதான் பிரச்சனை? இது நீடிச்சதுன்னா எவ்வளவு பெரிய ஆபத்து? இது எல்லாவற்றையும் எளிமையாகவும் விரிவாகவும் உங்களுக்கு விளக்க இருக்கிறது இந்த காணொலி. உங்கள் பிள்ளைகளின் கல்வி கனவின் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தால், உங்கள் பேர பிள்ளைகள், உங்கள் வருங்கால சந்ததி நல்லா படிக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு, இன்றிலிருந்தே உங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு காணொலிக்குள்ள போகலாம். அதாவது நம்ம பிள்ளைங்க எப்படியெல்லாம் படிக்கக்கூடாதுங்கோ அப்படியெல்லாம் படிக்கக்கூடாதுங்கிறதுக்கு செக் வைக்க ஆரம்பிச்சாங்க. யாரு? பார்ப்பனியம். பார்ப்பனியம்ங்கிற அந்த சிந்தனை இருக்கு இல்லையா? தொடக்க காலத்துல என்ன இருந்துச்சு தெரியுமா? நீங்க டாக்டருக்கு படிக்கணும்னா சமஸ்கிருதம் கண்டிப்பா படிக்கணும். சமஸ்கிருதமும் ஒரு பாடமா இருக்கும். டாக்டருக்கும் சமஸ்கிருதத்துக்கும் என்னங்க சம்பந்தம்? சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான், சமஸ்கிருதம் படித்தாதான் நீங்க டாக்டர் ஆக முடியும் என்ற காலம் இருந்துச்சு. தமிழ்நாட்டுல நீதி கட்சி உள்ளிட்டவர்கள் அதை எதிர்த்து கடுமையாக போராடி, எதுக்குடா மெடிக்கல் படிக்கிறதுக்கு எதுக்குடா இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி செயற்பாட்டாளர்கள், பெரியாரிய சிந்தனையாளர்கள்லாம் எதுக்குடா, என்னடா நீங்க நினைச்சிட்டீங்க, டாக்டருக்கு படிக்கிறதுக்கு எதுக்குடா வந்து என்னது சமஸ்கிருதம்னு சொல்லி அன்னைக்கு சண்டை போட்டு அதை எடுத்தோம். அப்படி ஒண்ணு ஒண்ணா எடுக்க ஆரம்பிச்சு எடுக்க ஆரம்பிச்சு எடுக்க ஆரம்பிச்சு ஓரளவுக்கு நம்ம படிச்சு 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 கொஞ்சம் கொஞ்சமா வந்தோம். ராஜாஜி இந்த மாகாணத்தினுடைய பிரதான அமைச்சராக வந்த பொழுது பள்ளிக்கூடங்கள் எல்லாம் மூடிட்டார். ஏன்னா நம்ம எதுக்கு படிக்கணும் அப்படின்னு நினைச்சார். அதன் பிறகு பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் வந்த பிறகு பள்ளிக்கூடங்களை திறக்க தொடங்கினார். அவருக்கு பிறகு வந்த முத்தமிழர் டாக்டர் கலைஞர் கிட்டத்தட்ட முப்பதாயிரத்திற்கும் அதிகமான தொடக்க பள்ளிகளை கட்டி தந்தார். எம்ஜிஆர் வந்து சத்துணவா கொடுத்தார். கலைஞர் அந்த சத்துணவை சத்தான உணவாக மாற்றுவதற்கு முட்டை தந்தார். ஜெயலலிதா அம்மா வந்து சைக்கிள் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க. கலைஞர் இலவச பஸ் பாஸ் கொடுத்தார். இப்படி எல்லா தலைவர்களுமே எங்க கல்விக்கு பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். நான் யாரையும் விட்டுட்டு பேச விரும்பல. அதில் அதிகமான பங்களிப்பை செய்தவர்கள் பெருந்தலைவர் காமராஜரும் முத்தமிழர் டாக்டர் கலைஞரும் பெருமளவு பங்களிப்பை செய்திருக்கிறார்கள், நிறைய செஞ்சிருக்கிறாங்க. இப்படி எல்லாத்தையும் கொடுத்து எப்படியா படிக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா university grants commission, இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் இருக்கு. இப்ப அண்ணா பல்கலைக்கழகம் இருக்குது. இங்க இப்ப இங்க இருக்கக்கூடிய நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கல்லூரிகள், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், நீங்க உங்க பிள்ளைங்க பிஎஸ்சியோ பிகாமோ பிஏஓ அல்லது இன்ஜினியரிங்கோ எது வேணாலும் இருக்கட்டும் படிக்குதுன்னு வைங்க. இந்த கல்லூரிகளுக்கு இடம் இங்கே கொடுப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா மாநில அரசு. இப்ப அண்ணா பல்கலைக்கழகம் இருக்கு, அண்ணா பல்கலைக்கழகத்திற்கான இடம் மாநில அரசு கொடுத்தது, நம்ம கொடுத்த இடம், ரைட். அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுபவர்களுக்கான ஊதியம், அதனுடைய செலவு, அதனுடைய இது எல்லாத்தையும் பாத்துக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே மாநில அரசு. மாநில அரசினுடைய சொந்த வருவாயில் இருந்து, நம்முடைய வரி பணத்திலிருந்து நம்ம பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தை கட்டி அந்த பல்கலைக்கழகத்திற்குள் பணி செய்பவர்களுக்கு நல்ல ஊதியம் கொடுத்து எல்லாம் பண்ணணும்னு வச்சிருக்கோம். இப்போ ஒன்றிய அரசு என்ன சொல்லுது, எல்லாம் இருக்கட்டும், நீ தான் சம்பளம் கொடுக்கணும், இடம் உன்னோடதுதான், எல்லாம் உன்னோடதான், ஆனா அதனுடைய நிர்வாகம் முழுக்க இனி எங்களுடையது. ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் ஒரு துணை வேந்தர் இருப்பார். அந்த துணை வேந்தரை நியமனம் செய்வதற்கு ஒரு தேர்வு குழு, ஒரு தேர்வு கமிட்டி ஒவ்வொரு முறையும் அமைக்கப்படும். இதுவரைக்கும் என்ன மரபு இருந்துச்சுன்னா, அந்த தேர்வு கமிட்டி வந்து செலக்ட் பண்ணும். அதுல வந்து ஆளுநர் ஒருத்தரை பரிந்துரைக்கலாம். நம்ம தமிழ்நாடு அரசு என்ன செய்யும், ஒரு ரெண்டு பேர் பேரை பரிந்துரைக்கும். அவங்க தமிழ்நாடு அரசு யாரை சொல்றாங்களோ அவங்கள தான் மாநில அரசு, தமிழ்நாடு அரசு இல்ல மாநில அரசு யாரை சொல்லுகிறார்களோ அவர்களை அவங்க என்ன செய்வாங்க, பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர்களாக நியமிப்பார்கள். இதுதான் மரபு. ஆனா இப்ப என்ன செஞ்சுட்டாங்க, இந்த இந்த துணைவேந்தரை தேர்வு செய்யக்கூடிய குழு இருக்கு இல்லையா, இது எல்லாமே இனிமேல் ஒன்றிய அரசு ஆளுநர் தான் நியமிப்பார். மாநில அரசுக்கு அதில் இருக்கக்கூடிய அதிகாரங்களை முற்று முழுவதுமாக ஒன்றிய அரசு பறிக்கிறது. சரி, இப்ப நீங்க யூஜிசி சொல்லக்கூடிய இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், அவர்கள் போடக்கூடிய திட்டங்கள், இதெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன்னு நீங்க சொன்னீங்கன்னா என்ன ஆகும்? இப்போ ஏன்னா நான் இதை ஏன் சொல்றேன்னா, இங்க ஒரு தற்குறி ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு சீமான்ங்கிற பேர்ல. அண்ணன் ஆட்சிக்கு வந்து அதெல்லாம் ஏன்ட்ட கேட்டுருவானா, ஜிஎஸ்டி வரி கேட்டுருவானா, ஆளுநர் மாளிகை பூட்டிடுவேன்லாம் பேசுவார் இல்லையா, அந்த மாதிரி சிலர் நினைப்பாங்க. ஸ்டாலின் முடியாதுன்னு சொல்லணுங்க அப்படின்னு. அப்படிலாம் சொல்ல முடியாது. சொன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உங்கள் பிள்ளைகளுடைய கல்வி சான்றிதழ் செல்லாது. எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. இப்ப இவன் சொன்னதை எல்லாத்தையும் நம்ம ஏத்துக்கிட்டு ஆகணும். இவன் சொன்னதெல்லாம் ஏத்துக்கலைன்னா நீங்க university grants commission உங்கள் கல்வி சான்றிதழை அங்கீகரிக்காது, அங்கீகாரம் கொடுக்காது உங்களுக்கு. அப்ப நீங்க அண்ணா university யில படிச்சாலும் சரி, வேற ஏதாவது பிரைவேட் காலேஜ்ல படிச்சாலும் சரி, அந்த படிப்பே செல்லாதுங்கிற ஒரு பேராபத்தான இடத்துக்கு கொண்டு வந்து தள்ளுவாங்க. எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. சரி, அவங்க சொன்னதை தான் ஏத்துக்கிட்டு போனா என்ன சார்? அங்கதான் சிக்கல். நம் பிள்ளைகளுடைய எல்லா உரிமைகளையும் பறிக்கப்படும். எங்கிருந்தோ எவனையோ கொண்டு வந்து என்ன செய்வாங்க. அப்புறம் கல்வி புலம் சாராத, நல்லா புரிஞ்சுங்க, இது வரைக்கும் எப்படி இருந்தாங்கன்னா அவங்க ப்ரொஃபஸரா இருக்கணும், பிஹெச்டி படிச்சிருக்கணும், இந்த மாதிரிலாம் இருந்துச்சு, டாக்டரேட் பண்ணிருப்பாங்க. கல்வி புலன் சாராத இன்ன பிற துறைகளில் இருப்பவர்களும் அதுல வரலாம் அப்படின்னு ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க யாரை போடுறோமோ அவன், அவங்க யாரையா கொண்டு வந்து போடுவாங்க துணைவேந்தர்னு. அவன் நம்ம பிள்ளைங்க எப்படிலாம் படிக்க கூடாதோ அப்படியெல்லாம் திட்டம் போட்டு தடை போடுவார்கள். அப்படி என்னெல்லாம் சார் போடுவாங்க? ஏன் சார் அவங்களுக்கு இந்த நோக்கம்னா, இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப நீட்டு கொண்டு வந்தாங்க. எதுக்காக? நம்ம பிள்ளைங்க டாக்டர் ஆகக்கூடாது. ஏகப்பட்ட பிள்ளைங்க டாக்டர் ஆயிட்டு இருந்துச்சு. நீட்டு கொண்டு வந்து முடிச்சிட்டாங்களா? இப்போ இதை எதிர்த்து நம்ம போராடுறோம். இப்ப இதை எதிர்த்து போராடுகின்ற பொழுது நம்மை மூளை சிலவை செய்வது போல நான் இங்கிருந்தே எது பார்ப்பனர் அல்லாத அல்லது இங்கிருந்தே கிளம்பிய யாரையோ ஒருத்தரை வச்சு நம்மை மூளை செலவு செய்வதற்கான வேலை நடக்கும். அந்த வேலையை தான் சீமான் போன்றவர்கள் செய்தார்கள். எல்லாரும் டாக்டருக்கு படிச்சு என்ன ஆக போறீங்க? எல்லாரும் படிச்சு என்ன ஆக போற? முதல்ல பள்ளிக்கூடம் போகாத. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா நம் பிள்ளைகளுடைய படிப்பை கெடுக்கக்கூடிய இந்த இந்த இதெல்லாம் ஒண்ணு போல இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு பார்ப்பனர் ஒருவர் பேசுறாரு, முன்னாடி எல்லாம் சூத்திரால்னு இருப்பா, இப்ப சூத்திராலே கிடையாது, சூத்திராலே இல்லாம போயிட்டா அப்படின்னு பேசுறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சூத்திரர்கள் என்பவர்கள் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். சூத்திரர்கள்னா பாக்குற நீங்க பேசுறனா எல்லாரும் தான் அவங்களுக்கு, அவர்களுக்கு எடுபடி வேலை செய்யக்கூடியவர்கள். அப்படி இல்ல, ஏன் இல்லாம போயிட்டுனா எல்லாரும் படிச்சுட்டீங்க. அப்ப படிப்பை பத்திய எண்ணத்தை மாத்தணும், எல்லோரும் எப்படியா படிக்கணுங்கிற எண்ணத்தை மாத்தணும். அப்ப சீமான் போன்றவர்கள் அங்கதான் பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? என்னடா நான்லாம் வந்தேன்னா சொல்லுவேன், படிக்க பிடிக்கலையா படிக்காதடா, பள்ளிக்கூடம் போண்டாமா போகாதடான்னு சொல்லுவேன், மாடு மேய்க்கிறா மாடு மேய்டா, நீ தான்டா டூரிஸ்ட் கைடு. ஆனா அவர் பிள்ளைய பன்னாட்டு நிறுவனத்தினுடைய மிகப்பெரிய இன்டர்நேஷனல், பன்னாட்டு நிறுவனம் மீன்ஸ் பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்த்திருக்கிறாருன்னு செய்தி. பெரிய அவரே ஒத்துக்கிட்டாரு, இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல தான் சேர்த்திருக்கேன்ட்டு. அப்ப அவர் பிள்ளை பெரிய உயர்தர கல்வி கொடுக்கப்படுவதாக நம்பக்கூடிய பல லட்ச ரூபாய் பல கோடி ரூபாய் செலவு செய்து படிக்கக்கூடிய பிள்ளைகளை அவர் பிள்ளைகளை படிக்க வச்சிடறாரு. ஆனா அவர் ஊருக்கு என்ன அட்வைஸ் பண்றாரு? எதுக்கு படிக்கணும், ரைட்? இதே குரல் அப்படியே பாருங்க, ரங்கராஜன் ஒருத்தர் இருக்கிறார், பத்திரிகையாளர். அவர் ஒரு மீட்டிங்ல பேசுறாரு மாணவர்கள் மத்தியில, எதுக்கு படிக்கணும், வேலைக்கு போய் நீ சம்பாதிக்கிறதோட நீ ஒரு பெட்டி கடை வச்சேன்னா யோசிச்சு பாரு, ஒரு பெட்டி கடை வைக்கிற நீ நீ இஷ்டப்படும் போறதுக்கு கடையை மூடிக்கலாம், இஷ்டப்படும் போறதுக்கு டூர் போகலாம், ஜாலியா இருக்கலாம். வேலைக்கு போனா உன்னால முடியுமா? படிச்சேன்னா உன்னால முடியுமா? எப்படிங்க அவரு? இப்ப இவங்க எல்லாரும் எதை நோக்கி நகர்கிறாங்கன்னு தெரியுதா? படிக்காத. இப்ப அதை இப்படி ஒரு பக்கம் பிரெயின் வாஷ் பண்ணி சமூகத்தில் படிக்காதே என்று சொல்வதற்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டு, இன்னொரு பக்கம் அதையும் தாண்டி நம்ம பிள்ளைகள் படிக்க வருது இல்ல, அதுக்கு சட்டங்களின் மூலம் தடை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுல நீட் ஒரு தடை. இன்னொரு தடை என்ன சொல்றாங்க? புதிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி. என்ன சொல்றாங்க? மூணாம் வகுப்புக்கு பொது தேர்வு. மூணாம் கிளாஸ் பிள்ளை என்ன பொது தேர்வு எழுதும்? Public exam. அது ஒருவேளை ஃபெயிலா போச்சுன்னு வைங்க, ஃபெயில் ஆக்குங்கிறான், எல்லா பிள்ளைகளையும் பாஸ் ஆக்காதேங்கிறான். அதை நாலாம் கிளாஸுக்கு அனுப்ப மாட்டான். அது கூட ரெண்டு வாட்டி ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அது எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு வர வைக்கிறேங்கிறான். அஞ்சாம் கிளாஸ்ல பப்ளிக் எக்ஸாம், எட்டாம் வகுப்பில் பப்ளிக் எக்ஸாம். அவன் என்ன சொல்றான்? எட்டு பத்தாம் கிளாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி பாதி பிள்ளைகளை கழிச்சிருங்கிறான். டென்த்தை தாண்ட விடாதேங்கிறான். டென்த் ஒருவேளை தாண்டினாலும் டென்த்ல ஸ்ட்ரிக்டா நிப்பாட்டிட்டு அவங்க எல்லாம் எங்க அனுப்புங்கிறான்? Skilled labour. Skilled லேபர்ஸ்னா என்ன? இந்த என்ன சொல்றது, உடல் உழைப்பு தொழிலாளர்கள் மாதிரி வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இப்ப நீங்க வந்து அவங்களுக்கு தேவையான எல்லா வேலையிலும் செய்யக்கூடிய ஆட்கள் வேணும் உங்களுக்கு. அதுக்கு நீ எதையாவது பயிற்சி எடு, அதை போய் பண்ணு. அப்ப இல்ல அதையும் தாண்டி நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லும் போது சட்டம் போடுகிறது ஒன்றிய அரசு. என்ன சட்டம் போடுது தெரியுமா? ஆல் பாஸ்ன்னு இருந்தா தானே நீ வந்து எல்லாரையும் பாஸ் பண்ணுவ. இப்ப தமிழ்நாட்டுல எட்டாம் வகுப்பு வரைக்கும் எல்லாரும் ஆல் பாஸ், பத்து வரைக்கும் பத்தாம் கிளாஸ் தான் உங்களுக்கு என்னது, நைன்த் டென்த் எல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. டென்த் பப்ளிக் எக்ஸாம் அது வரைக்கும் பிள்ளைங்க. ஏன்னா பல பிள்ளைங்களுக்கு நான்லாம் ரொம்ப சாதாரண கிராமத்துல வளர்ந்து படிச்சவன், ரொம்ப சின்ன கிராமம். நீங்க ஏ ஃபார் ஆப்பிள்ங்கிறத இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்க ப்ரீகேஜி எல்கேஜில படிக்குது. நாங்க எங்க நாங்கெல்லாம் படிக்கும்போது ஏழு எட்டாம் கிளாஸ்ல தான் அது. ஒருவேளை அன்னைக்கே எங்களை தான் நீ ஒண்ணுத்துக்கு ஆக மாட்டேன்னு உட்காந்து வச்சிருந்தா இன்னைக்கு நாங்க எங்க வந்து உட்கார்ந்துருப்போமா? இன்னைக்கு மீடியால இவ்வளவு பெரிய ஒரு இடத்துக்கு போய் இருபது ஆண்டு காலம் மீடியால பயணித்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இல்ல? அங்கேயே தட்டு மட்டம் தட்டி இருந்தா என்ன ஆயிருக்கும்? வாய்ப்பே இல்ல இல்ல. அப்போ எளிய பின்புலத்திலிருந்து வரக்கூடியவர்களுக்கு, கிராமங்களிலிருந்து வரக்கூடியவர்களை நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணுங்கிறதுக்காக ஆல் பாஸ்ங்கிற ஒரு சிஸ்டத்தை நம்ம வச்சிருந்தோம். இவங்க என்ன செய்யறாங்க, அது வேண்டாம். இப்போ அங்க அடுத்தது அதையும் தாண்டி நான் வருவேன் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க. அதுதான் என்ன, விஸ்வகர்ம யோஜனா. அப்படியா, நீ அதையும் தாண்டி படிக்கணும் வரியா, நான் உனக்கு என்ன பண்றேன், விஸ்வகர்ம யோஜனா. என்னது, உங்க தாத்தா என்ன தொழில் செஞ்சாரோ, உங்க தாத்தாவோட அப்பா என்ன தொழில் செஞ்சாரோ, உங்க அப்பா என்ன தொழில் செஞ்சாரோ, உங்க குடும்ப தொழில், பரம்பரை தொழில் அப்படின்னு உன்னை கொண்டு வந்து சாதிய அடுக்குமுறைகளுக்குள் மீண்டும் கொண்டு போய் திணிக்கிறது. உங்க தாத்தா என்ன பண்ணிட்டு இருந்தாரு, முடி வெட்டுற கடை வச்சிருந்தாரா, நீ படிக்கிறியா, படிக்காத, நிப்பாட்டு, நான் உனக்கு எஜுகேஷன் இது தந்துடுறேன், நான் வந்து உனக்கு என்ன எஜுகேஷன் லோன் தந்து நீ படிக்க வா அப்படின்னு சொல்றது தமிழ்நாடு அரசு. இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நான் உனக்கு ஒரு லோன் தர்றேன், நீ அதை வச்சு உங்க தாத்தா தொழிலை செய். இதுக்கு பேர் விஸ்வகர்ம யோஜனா. எந்த தொழிலுக்கெல்லாம் அப்படி சொல்றாங்க, செருப்பு தைக்கிறது, பூ கட்டுறது, சவர தொழிலு, இந்த மாதிரி நீங்க அந்த தொழிலை செய்யுங்க. நீங்க ஏன் படிச்சு உங்க பிள்ளைங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு வளரணும்னு போறீங்க? ஒரு ப்ரொஃபசர் ஆகணும், ஒரு டீச்சர் ஆகணும், ஒரு போலீஸ் ஆகணும், ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு வழக்கறிஞர் ஆகணும், ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் ஆகணும், ஒரு தாசில்தார் ஆகணும், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆகணும். வேண்டாம், நீ ஆசைப்படாத, உன் குலத்தொழிலை செய்யுங்கிறாங்க. இப்படி ugc grant commission மூலம் நம்ம பிள்ளைங்களுடைய படிப்புக்கு செக் வச்சாச்சு பிஜேபி அரசு. நீட் மூலம் செக் வச்சுட்டாங்க, இப்போ புதிய கல்விக் கொள்கை மூலம் செக் வைக்கிறாங்க, விஸ்வகர்மா யோஜனா மூலம் செக் வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பொது வெளியில் கருத்துருவாக்கத்தை செய்கிறார்கள். அதுக்கு சீமான் போன்ற இன்ன பிற நபர்கள் எல்லாம் பிடிச்சி எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா யார் யாருக்கு ஊசி போடுவா? சீமான் கேட்கிறாரு, எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா யார் யாருக்கு ஊசி போடுவா? எல்லாரும் படிச்சுட்டா என்ன ஆகுறது? இப்படி கருத்துருவாக்க அரசியலை நமக்கே தெரியாமல் நம் தலைக்குள் திணித்து படிக்க வேண்டாம், படிக்காம ஒரு நம்ம வந்து இப்படி பண்ணா கூட பொழைச்சிக்கலாம் போல இருக்க, இப்படி பண்ணா கூட ஆயிடலாம் போல இருக்க என்ற தோற்றத்தை நம்மையும் அறியாமல் நம் பிள்ளைகள் தலைக்குள் இறக்குகிறார். இப்ப இதை எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. யார் சண்டை போட்டுட்டு இருக்கா? திமுக சண்டை போடுது. ஈவன் ADMK வுமே இந்த ugc grant commission இதை எதிர்க்குது. இடதுசாரிகள் கடுமையாக எதிர்க்கிறார்கள், விடுதலை சிறுத்தைகள் எதிர்க்கிறது, மதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாரும் எதிர்க்கிறாங்க. இப்ப இந்த போராட்ட களத்துல எல்லாரும் களத்துல நிக்கிறாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த இந்த புள்ள பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, இதுல சீமான் போன்றவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த யூஜிசியை கண்டிச்சு ஒரு போராட்டத்துக்கு வந்திருக்காங்களா? வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய அவங்களுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைன்மெண்டே என்னன்னா, இந்த பிள்ளைங்களை படிக்க விடாம ஆக்கணும், அதுக்கு நீ என்ன செய்யணுமோ செய். ஏன் படிக்க விடாம ஆக்கணும்? அந்த இடத்துக்கு வருவோம். ஏன் படிக்க விடாம ஆக்கணும்னா, நீ படிச்சுட்டா சுயமரியாதை பேசுற, நீ படிச்சுட்டா தர்க்கம் பேசுற, நீ படிச்சுட்டா என்ன செய்யற, எல்லோரும் ஈக்குவல் சமம்னு பேசுற, சனாதனத்தை நீ எதிர்க்கிற, வர்ணாசிரம தர்மத்தை நீ எதிர்க்கிற, மனுநீதியை நீ எதிர்க்கிற, நாலு எழுத்து படிச்ச உடனே உனக்கு கேள்வி கேட்க தோணுது. அப்ப நீ கட்டுக்குள் வரமாட்டேங்கிற. அப்ப அந்த சிஸ்டம் உடையுது. அவங்க கட்டி வச்சிருக்க அந்த வர்ணாசிரம தர்மம் அப்படின்னு ஒண்ணு சொல்றான்ல, அந்த சிஸ்டம் உடையுது. அவன் எதிர்பார்க்கிற சில வேலைகளை செய்வதற்கு ஆள் கிடையாது. அப்ப என்ன செய்யறாங்க, வா இதை முதல்ல படிப்ப நிப்பாட்டு, படிக்க போய் தானே அவ்வளவு பிரச்சனைங்கிற இடத்துக்கு வர்றாங்க. இதை எதிர்த்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் சிறப்பு தனி தீர்மானத்தை கொண்டு வந்து முதலமைச்சர் நேற்று அந்த தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த ugc grant commission பில்லுக்கு எதிராக. தமிழ்நாடு மட்டும்தான் இப்பவும் கத்திக்கிட்டு இருக்குது. மற்ற மாநிலங்கள்லாம் கத்தாமல் போனதனுடைய விளைவுதான் அந்த மற்ற மாநிலங்கள் பின்தங்கி போயிட்டே இருக்குது. இப்போ தமிழ்நாடு தான் இருப்பதிலேயே உயர்கல்வி நிறுவனங்கள் அதிகம் இருக்கக்கூடிய மாநிலம். தமிழ்நாட்டில் தான் பெண்கள் அதிகம் பிஹெச்டி முடித்த மாநிலம். தமிழ்நாடு தான் வேலைவாய்ப்பு, கல்வி உள்ளிட்டவற்றில் முதன்மையாக இருக்கக்கூடிய மாநிலம். இதை நிப்பாற்றுறதுக்கான சதியை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. நாம் ஒன்றுபட்டு எதிர்க்க வேண்டிய ஒரு மிக முக்கிய பிரச்சனை இந்த ugc. புரிஞ்சுக்கங்க, university grants commission bill. இது வந்து இந்த மசோதாவை நாம் எந்த இடத்துல இந்த சட்டத்தை நம்ம வந்து அனுமதிச்சிட்டோம் அப்படின்னா பேராபத்து. நாம் தமிழ்நாட்டால் மட்டும் அதை தடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் நாம் போராடி ஆக வேண்டும், ஒன்றுபட்டு போராடி ஆக வேண்டும். இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து திசை மாற்றுவதற்கு, பாஜகவை காப்பாற்றுவதற்கு தான் சீமான் போன்ற அரசியல் வியாதிகள் சம்பந்தமே இல்லாம பெரியாரின் மீது களங்கத்தை தூற்றி வீசி பாஜகவை காப்பாற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் கூறும் நல்லுலகத்தைச் சேர்ந்த Tamil Kelvi சொந்தங்கள், தயவு செய்து இந்த உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். விருப்பு வெறுப்பின்றி சிந்தியுங்கள். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காகவும் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.